இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் மோதிய முதல் டெஸ்ட் மூன்றே நாளில் வெற்றி பெற்று சரித்திரம் படைத்த இந்தியா, வாயை கொடுத்து வசமாக வாங்கி கட்டிய பங்களாதேஷ் அணி. அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி நடைபெற்று வந்த நிலையில் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் தமிழக வீரர் அஸ்வினின் அபார அதிரடி ஆட்டத்தால் 376 ரன்கள் குவித்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை நம்ம ஜாஸ்பிரீத் பும்ராவின் அபார பந்து வீச்சால் வெறும் 149 ரன்களுக்குள் பங்களாதேஷ் அணியை சுருட்டியது இந்திய அணி. இதன் காரணமாக ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாமல் போனது பங்களாதேஷ் அணியால். அவங்க முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 376 ரன்கள் எடுத்திருந்தது. அதனால் ஃபாலோ ஆனை தவிர்க்க வேண்டுமென்றால் பங்களாதேஷ் அணி குறைந்தது 176 ரன்களாவது முதல் இன்னிங்ஸில் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் பங்களாதேஷ் அணியோ முதல் இன்னிங்ஸில் 149 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இதனால் ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாமல் போனது பங்களாதேஷ் அணிக்கு. அப்போது இந்திய அணி நினைத்திருந்தால் பங்களாதேஷ் அணியவே மீண்டும் பேட்டிங் செய்ய வைத்திருக்கலாம். அப்படி இந்திய அணி செய்திருந்தால் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு என்பது இரண்டே நாளில் கூட சாத்தியம்தான். ஆனால் பங்களாதேஷ் அணிக்கு ஃபாலோ ஆனை கொடுக்காமல் இரண்டாவது இன்னிங்ஸை பேட்டிங் செய்ய இந்திய அணியே களமிறங்கியது. இப்படி செய்வதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற மற்றொரு வாய்ப்பை இந்திய அணி ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பு பங்களாதேஷ் வீரர்கள் சிலர் இந்திய அணிக்கு எதிராக கடுமையாக பேசி வந்தனர். அதற்கு காரணம் பாகிஸ்தான் அணியை அதன் சொந்த மண்ணில் 2 டெஸ்ட் போட்டிகளில் வீழ்த்தி தொடரையும் கைப்பற்றி அந்த மிதப்பில் இருந்தது பங்களாதேஷ் அணி. ஆகவே அதே மிதப்போடு இந்திய அணிக்கும் அப்போதே சவால் விட்டிருந்தது பங்களாதேஷ் அணி. ஆனாலும் அதை எதையுமே மனதில் வைத்து கொள்ளாமல் இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் பங்களாதேஷ் அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாமல் போனாலும் கூட மீண்டும் பங்களாதேஷ் அணியவே பேட்டிங் செய்ய வைத்து இந்திய அணி நினைத்திருந்தால் எளிதாக வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அப்படி நினைக்காமல் ஃபாலோ ஆனை கொடுக்காமல் இரண்டாவது இன்னிங்ஸில் மீண்டும் இந்திய அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கி பங்களாதேஷ் அணிக்கு மீண்டும் ஒரு வெற்றிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது நம்ம இந்திய அணி. அதுதாங்க நம்ம இந்தியா. எதிரிக்கும் கூட நல்லது செய்வது என்பது இந்த மண்ணுடைய குணாதிசயம்ங்க. ஆனாலும் கூட இந்திய அணி கொடுத்த இரண்டாவது வாய்ப்பையும் தவறவிட்டிருந்தது பங்களாதேஷ் அணி. ஏனென்றால் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி தற்போது வரை இரண்டாவது இன்னிங்ஸில் மட்டும் வெறும் 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 200 ரன்களுக்கு மேல் கடந்து சிறப்பாக விளையாடி வருகிறது. எப்படியும் இன்னும் சிறிது நேரத்தில் இந்திய அணி டிக்ளேரே செய்துவிடும். அப்படி பார்த்தால் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற மொத்தமாக 500 ரன்கள் வரை இலக்காக நிர்ணயிக்கும் இந்திய அணி. பின்னர் இந்த இலக்கை நோக்கி இன்று களமிறங்கப் போகும் பங்களாதேஷ் அணியை எப்படியும் இன்றே ஆல் அவுட்டும் செய்துவிடும் இந்திய அணி.
ஆக முதல் டெஸ்ட் தொடங்கிய மூன்றாவது நாளான இன்றே வெற்றியை இந்திய அணி ருசி பார்த்துவிடும் என்றே நம்பலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் 100% இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரிங்க, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி மூன்றாவது நாளான இன்றே வெற்றி பெற்று விடுமா அல்லது நான்காவது நாள் வரைக்கும் இந்த ஆட்டம் போகுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.